சூத்திரம் இன்றைய வசனம் நீதிமொழிகள் நான்கு இருபது முதல் இருபத்தி ஏழாம் வசனங்கள் என் மகனே என் வார்த்தைகளை கவனி என் வசனங்களுக்கு உன் செவியை சாய் அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள் அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமுமாம் எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள் அது நிலத்தினின்று ஜீவ ஊற்று புறப்படும் வாயின் தாறுமாறுகளை உன்னை விட்டகற்றி புதடுகளின் மாறுபாட்டை உனக்கு கண்ணிமைகள் உனக்கு முன்னே செவ்வையாய் பார்க்க கடவது உன் கால்நடையை சீர்தூக்கி பார் உன் வழிகளெல்லாம் நிலைவரப்பட்டிருப்பதாக வலது புறமாவது இடது புறமாவது சாயாதே உன் காலை தீமைக்கு விழுக்குவாயாக